Thadayam News நேயர்களே வணக்கம். இன்றைக்கு நான் நம்முடைய Thadayam News யூடியூப் சேனலில் பெரம்பலூரில் தாமரை மலரும் என்கின்ற ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறேன். அதற்கு ஆதாரமாக இன்றைக்கு ஒரு தகவல் சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த முறை 17வது மக்களவைத் தேர்தலில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்ட ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். என்ன வாக்குறுதி என்று சொன்னால், அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இடையே ரயில் பாதை அமைக்கப்படும், ரயிலை விடுவோன்னு அவர் சொல்லியிருந்தார். அது விஷயமாக அவர் நாடாளுமன்றத்திலே பேசினார். அன்றைக்கு இருந்த ரயில்வே அமைச்சர் அதற்கு அனுமதி வழங்கினார். அந்த ரயில்வே பாதை போடுவதற்கான நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு சர்வே செய்யப்படும் என்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார் அந்த ரயில்வே துறை அமைச்சர் டாக்டர் பாரிவேந்தருடைய கோரிக்கை ஏற்று. ஆனால் இன்றைக்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் நம்முடைய வேட்பாளராக களத்தில் இருக்கிற டாக்டர் பாரிவேந்தருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அதில் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் ரயில் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டது, அதற்கான சர்வே நடக்கிறது, சர்வே முடிந்த பிறகு வழித்தடம் அமைக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இந்திய ரயில்வே அமைச்சகம் ஐஜேகேவுடைய நிறுவன தலைவர் இன்றைக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிற மரியாதைக்குரிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. ஆகவே கடந்த தேர்தலின் போது அவர் சொன்ன வாக்குறுதிகளை இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் நாமக்கல், பெரம்பலூர், துறையூரிடையே ரயில் போக்குவரத்து வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் ஐஜேகேவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றால்தான் அந்த ரயில் பாதை திட்டங்கள் நிறைவேறும் என்பதை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்குறுதிகளை வாரி வழங்குவார்கள், பிறகு மறந்து போய்விடுவார்கள். ஆனால் இந்தியாவிலேயே தன்னுடைய சொந்த பணத்தை தொகுதி மக்களுக்காக செலவு செய்து பலருக்கு கல்விகளை வாரி வழங்கக்கூடிய வரலாக இருக்கக்கூடிய SRM பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தர் ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மீண்டும் பெரம்பலூர் தொகுதியிலே வெற்றி பெற்றார். ரயில் கண்டிப்பாக துறையூர், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூருக்கு வரும். வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அங்கே பெரம்பலூரிலே தாமரை சின்னத்திலே போட்டியிடக்கூடிய ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்பது உறுதி. ஆனால் அதில் என்னென்ன ஒரு தகவல் என்னன்னு சொன்னீங்கன்னா, அடுத்து மோடி தலைமையிலான ஆட்சி அமைந்தால், அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அமைந்தால் அந்த அமைச்சரவையில மத்திய அமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் டாக்டர் பாரிவேந்தருக்கு இருப்பதாக அரசியல் நடுநிலையாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒருவேளை அவர் மத்திய அமைச்சரானால் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி ஜொலிக்கும் என்பதை விட பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளையும் வறுமைகள் முற்றிலுமாக விலக்கப்பட்டு வளமையான வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான தொழிற்சாலைகளையும் நிறைய பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் கமிஷன் வாங்காமல் மக்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பை பாரிவேந்தர் நிச்சயமாக கொடுப்பார். அந்த வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்காக பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் அல்ல, அந்த பகுதியை சேர்ந்த மக்கள், ஐஜேகேவினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், மாற்றுக் கட்சியிலே அவர் நேசிக்கக்கூடிய நண்பர்கள், இன்னும் பலன் பெற வேண்டி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அவருடைய எண்ணங்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றுங்கள். நன்றி, வணக்கம்.